தென் மாவட்டங்களில் வரலாறு காலமாக கனமழை பெய்திருக்கிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காயல் பட்டத்தில் நூத்தி பதினாறு சென்டிமீட்டர் மழையளவு அதிகமாக பெய்திருக்கிறது குறிப்பாக இது கால்நடை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்பென்றாலும் உளவுமைப்பு வெப்பமை மாதலால் ஏற்படக்கூடிய என்றாலும் இந்த அளவுக்கு இவ்வளோ அதிகமான மழை பெய்து இந்த ஒரே நாளில் ஓராண்டில் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெய்திருப்பது மிக அதிகமான கனமழை பெய்திருக்கிறது மாண்மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அதனை மிக சிறப்பாக அந்த பேரிடரை கையாண்டு தமிழக மக்களை குறிப்பாக தென்மாட்ட மக்களை பாதுகாத்து பாதுகாத்திருக்காரு என்பதை தெரிவிச்சுக்கிறேன் தமிழகத்தில் அதிக ஜல்லிக்கட்டு போட்ட மாவட்ட புதுக்கோட்டை இந்த வருஷம் நம்ம என்ன மாதிரி பணிகள் மேற்கொள்கிறோம் இப்போ நிறைய வருஷம் நடந்து சொல்றாங்க என்ன மாதிரி ஆயுத பணிகள் மேற்கொள்ளுங்க ரெண்டாம் தேதி அனுமதி அனுமதிக்காங்க ஆறாம் வந்து சொல்லியிருக்காங்க தமிழக முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுடைய மக்களுடைய பண்பாடு கலாச்சாரம் வீரம் இவற்றினை பாதுகாக்கின்ற வகையில் கடந்த ஆண்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் அதிக இடங்களில் ஜல்லிக்கட்டு போட்டி போட்டிகள் நடைபெறுக்கான அனுமதியை தந்தார்கள் அதே போல் மாண்மிகு தமிழ்நாடு முதலமைச்சரவர்கள் தமிழ் தமிழ் தமிழக மக்களுடைய வீரத்தினை அவருடைய பண்பாடு கலாச்சாரத்தினை போற்றுகின்ற வகையில் பாதுகாக்கின்ற வகையில் இந்த ஆண்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் எந்தெந்த இடங்களில் அதற்கான ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதோ அந்தந்த இடங்களில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர்களுடைய பேரில் அந்தந்த இடங்களில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதற்கான அனைத்து பணிகளும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவிச்சிருக்கோம் தென் மாவட்டங்களில் வரலாறு காலமாக கனமழை பெய்திருக்கிறது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா காயல்பட்டத்தில் நூற்றி பதினாறு சென்டிமீட்டர் மழையளவு அதிகமாக பெய்திருக்கிறது குறிப்பாக இது கால்நடை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்பென்றாலும் உழவு வெப்பமை மாதலால் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்றாலும் இந்த அளவிற்கு இவ்வளோ அதிகமான மழை பெய்து இந்த ஒரே நாளில் ஓராண்டில் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெய்திருப்பது மிக அதிகமான களமழை பெய்திருக்கிறது மாண்மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அதனை மிக சிறப்பாக அந்த பேரிடரை கையாண்டு தமிழக மக்களை குறிப்பாக தென்மாட்ட மக்களை பாதி பாதுகாத்திருக்காரு என்பதை தெரிவிச்சுக்கிறேன் தமிழகத்திலே அதிக ஜல்லிக்கட்டு போட்ட மாவட்ட புதுக்கோட்டை இந்த வருஷம் நம்ம என்ன மாதிரி ஆயத்தனை மேற்கொள்கிறோம் இப்போ நிறைய ஊரில் இந்த வருஷம் நடக்க சொல்றாங்க என்ன மாதிரி ஆயிட்டு பணிகள் மேற்கொள் கச்ச முடிச்சு ரெண்டாம் தேதி அனுமதி கேட்டிருக்காங்க முதலமைச்சரவர்கள் தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய பண்பாடு கலாச்சாரம் வீரம் இவற்றினை பாதுகாக்கின்ற வகையில் கடந்த ஆண்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் அதிக இட இடங்களில் ஜல்லிக்கட்டு போட்டி போட்டிகள் நடைபெறுக்கான அனுமதியை தந்தார்கள் அதே போல் மாண்மிகு தமிழ்நாடு முதலமைச்சரவர்கள் தமிழ் தமிழ் தமிழக மக்களுடைய வீரத்தினை அவருடைய பண்பாடு கலாச்சாரத்தினை போற்றுகின்ற வகையில் பாதுகாக்கின்ற வகையில் இந்த ஆண்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் எந்தெந்த இடங்களில் அதற்கான ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதோ அந்தந்த இடங்களில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் முதலமைச்சர்களுடைய பேரில் அந்தந்த இடங்களில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதற்கான அனைத்து பணிகளும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்தார்